உங்களைப் பற்றிய அனைத்தையும் மாற்றும் அளவுக்கு பெரிய காதலை நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? இது அடெல் என்ற ஒரு பெண்ணைப் பற்றியும், அவள் உண்மையிலேயே யார் என்பதைக் கண்டுபிடிக்கும் அவளது பயணத்தைப் பற்றியும் உள்ள எளிமையான ஆனால் பெரிய கதை. அடெல் ஒரு உயர்நிலைப்பள்ளி மாணவி. அவள் இப்போதுதான் காதல் பற்றியும், தனக்கு என்ன வேண்டும் என்பதைப் பற்றியும் தெரிந்து கொள்ளத் தொடங்குகிறாள். அவள் பையன்களுடன் டேட்டிங் செல்கிறாள், அந்த சிறப்பு இணைப்பை உணர முயற்சிக்கிறாள். ஆனால் ஒவ்வொரு முறையும் ஏதோ குறைவது போல் உணர்கிறாள். ஒரு நாள் அவள் தெருவில் நடந்து செல்லும்போது, பிரகாசமான நீல முடி கொண்ட ஒரு பெண்ணை காண்கிறாள். இந்த பெண்ணின் பெயர் எம்மா. அந்த ஒரு விரைவான பார்வையில் அடெல் அவள் மீது திடீரென வலுவான ஈர்ப்பை உணர்கிறாள். எம்மா அடெலை விட வயதில் மூத்தவள் மற்றும் கலை பள்ளிக்குச் செல்கிறாள். அவள் தன்னம்பிக்கை உடையவள், தனக்கு என்ன பிடிக்கும் என்று தெரிந்தவள். அவர்களின் பாதைகள் பின்னர் பல்வேறு வகையான மக்களுக்காக இருக்கும் ஒரு பாரில் மீண்டும் சந்திக்கின்றன. அவர்கள் பேசத் தொடங்குகிறார்கள் மற்றும் விரைவில் பல ரகசியங்களையும் எண்ணங்களையும் பகிர்ந்து கொள்ளும் நல்ல நண்பர்களாக மாறுகிறார்கள். இந்த நட்பு மிகவும் ஆழமான ஒன்றாக வளர்கிறது. இது அடெல்லின் உலகை முற்றிலும் புதியதாகவும், நிறங்கள் நிறைந்ததாகவும் உணர வைக்கும் ஒரு காதல். அடெல் குடும்பத்தினரும் பள்ளி நண்பர்களும் எம்மாவின் மீதான அவளது இந்த புதிய, ஆழ்ந்த உணர்வை முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் என்ன நினைப்பார்களோ அல்லது என்ன சொல்வார்களோ என்று அவள் கவலைப்படுவதால், தனது காதலைப் பற்றி அவர்களிடம் சொல்ல அவள் சிரமப்படுகிறாள். ஒரு கட்டத்தில் அடெல் மற்றும் எம்மா தங்கள் அன்பான உலகில் ஒன்றாக வாழ்ந்து, மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் நம்பிக்கைகள், கனவுகள் மற்றும் அமைதியான, ரகசியமான தருணங்கள் அனைத்தையும் பகிர்ந்து கொள்கிறார்கள். எம்மா, அடெல் உலகத்தை மேலும் வெளிப்படையான, கலைநயமிக்க வழியில் பார்க்க உதவுகிறாள். ஒரு ஆசிரியராக வேண்டும் என்று கனவு காணும் அடெல், எம்மாவின் மிகவும் பிஸியான வாழ்க்கைக்கு ஒரு எளிய, சூடான உணர்வைக் கொண்டு வருகிறாள். ஆனால் காலம் செல்ல செல்ல, அவர்களின் வாழ்க்கையும் ஆசைகளும் வெவ்வேறு திசைகளில் இழுக்கத் தொடங்குகின்றன. எம்மா தனது நேரத்தை மற்ற கலைஞர்களுடன் செலவிடவும், பெரிய, முக்கியமான கலையை உருவாக்கவும் விரும்புகிறாள். அடெல் தனது ஆசிரிய பணியில் மகிழ்ச்சியடைகிறாள். ஆனால் டியூஷனில் அவள் எம்மாவின் பிஸியான, ஆக்கப்பூர்வமான வாழ்க்கையிலிருந்து மேலும் மேலும் விலகி இருப்பது போல் உணர்கிறாள். எம்மாவின் வெற்றியை பக்கத்திலிருந்து வேடிக்கை பார்ப்பது போல் அவளுக்கு தோன்றுகிறது. அவர்களின் அன்றாட வாழ்க்கையில் உள்ள இந்த வேறுபாடு அவர்களுக்கு இடையே ஒரு சிறிய, அமைதியான இடத்தை உருவாக்கத் தொடங்குகிறது. அடெல் தனிமையாக உணர்கிறாள். இந்த தனிமை அவளை தேடக்கூடாத இடங்களில் ஆறுதல் தேடத் தூண்டுகிறது. அடெல் ஒரு மோசமான தேர்வு செய்து, அவளது வேலையில் இருக்கும் வேறு ஒருவருடன் நேரத்தைச் செலவிடுகிறாள். இது ஒரு பெரிய ரகசியம், மேலும் இது ஒரு சிறப்பான காதலை முறிக்கக்கூடிய வகையான தவறு. பின்னர் அடெல்லின் தவறை எம்மா கண்டுபிடித்தாள். இந்தச் செய்தி ஒரு பெரிய மற்றும் சோகமான சண்டையை ஏற்படுத்துகிறது. அடெல்லின் செயல்களால் எம்மா ஆழ்ந்து காயமடைந்து, அவர்களின் பிணைப்பு என்றென்றும் உடைந்துவிட்டதாக உணர்கிறாள். பெரும் கோபமும் வலியும் நிறைந்த ஒரு தருணத்தில், எம்மா அடெலை தங்கள் வீட்டை விட்டு வெளியேறும்படி வற்புறுத்துகிறாள். இது அடெல்லுக்கு மிகவும் கடினமான தருணம், ஏனெனில் அவள் தனது முழு உலகமாக இருந்த நபரை இழந்துவிட்டாள்.
அடெல் தனியாக விடப்பட்டு அழுதுகொண்டே தான் செய்ததற்காக ஆழ்ந்த வருத்தத்தால் நிரம்பியிருக்கிறாள். அவள் அடுத்த சில வருடங்களை தனது வாழ்க்கையை மீண்டும் ஒழுங்கமைக்க முயற்சி செய்கிறாள். ஆனால் எம்மாவை இழந்த வலி அவளுடன் இருந்து கொண்டே இருக்கிறது. அவள் தனது இளம் மாணவர்களுக்கு தொடர்ந்து கற்பிக்கிறாள். அவர்களுக்கு தனது முழு இதயத்தையும் அக்கறையுள்ள சக்தியையும் கொடுக்கிறாள். ஆனால் இரவில் அவள் இன்னும் எம்மாவை, நீல முடியை மற்றும் அவர்கள் பகிர்ந்து கொண்ட காதலை பற்றி கனவு காண்கிறாள். விஷயங்கள் எப்படி இருந்தனவோ அப்படியே திரும்ப முடியும் என்ற நம்பிக்கையில். அவள் சிலமுறை எம்மாவை தொடர்பு கொள்ள முயற்சிக்கிறாள். இப்போது ஒரு வெற்றிகரமான கலைஞரான எம்மா, மிகவும் தாமதமாகிவிட்டது என்று கூறி விலகி இருக்கிறாள். பின்னர் அவர்கள் ஒரு காபி கடையில் கடைசியாக அமைதியான உரையாடலுக்கு சந்திக்க ஒப்புக்கொள்கிறார்கள். அடெல் தனது எல்லா உணர்வுகளையும் கொட்டி எம்மாவிடம், நான் இன்னும் உன்னை நேசிக்கிறேன். நான் எப்போதும் நேசிப்பேன் என்று கூறுகிறாள். எம்மா ஒரு அமைதியான சோகத்துடன் கேட்கிறாள். ஆனால் அவர்கள் கொண்டிருந்த அந்த ஆழமான, சிறப்பான காதல் இப்போது தனக்கு போய்விட்டது என்று விளக்குகிறாள். அவள், உன் மீது எனக்கு மென்மை இருக்கிறது, ஆனால் நான் இனி காதலை உணரவில்லை என்று கூறுகிறாள். இந்த இறுதி உரையாடல் ஒரு வேதனையான, நேர்மையான பிரிவு, மேலும் அவர்களின் ஒன்றாக இருந்த காலம் முடிந்துவிட்டது என்பதை அடெல் இறுதியாக புரிந்துகொள்கிறாள். ஒரு காலத்தில் அவளது வாழ்க்கையை மாற்றிய காதல் இப்போது ஒரு நினைவாகிவிட்டது. அடெல் அந்த நினைவுக்கு அஞ்சலி செலுத்துவது போல், ஒரு அழகான நீல ஆடையை அணிந்து காபி கடையிலிருந்து எம்மாவிடம் இருந்து விலகி நடக்கிறாள். அவள் இப்போது தன் சொந்த பாதையில் செல்கிறாள், வலிமையானவளாக மற்றும் அதிக அறிவுள்ளவளாக இருக்கிறாள். அவள் இன்னும் கொஞ்சம் சோகமாக இருக்கிறாள், ஆனால் அவள் எல்லாவற்றிலும் பெரிய வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொண்டாள். காதல் முடிவடையக்கூடும் என்றாலும், அது உங்களை ஆவதற்கு உதவிய நபர் என்றென்றும் உங்களுடன் இருப்பார் என்பதை அவள் அறிவாள். இந்த திரைப்படம் முதல் காதல்கள் எப்போதும் நிலைத்திருக்காது, ஆனால் அவைதான் நாம் எப்படி வாழ வேண்டும், உணர வேண்டும் என்று உண்மையிலேயே நமக்கு கற்றுக் கொடுக்கும் காதல்கள் என்பதை காட்டுகிறது. பாதை குழப்பமாகவும் மனமுறிவு நிறைந்ததாகவும் இருந்தாலும், தன்னை கண்டுபிடிப்பதைப் பற்றிய ஒரு கதை இது. மற்றவர்களுக்கு நெருக்கமாக இருக்க விரும்புவதைப் பற்றிய எளிய உணர்வைப் பற்றிய அமைதியான ஆனால் பெரிய கதை இது. காதல் மற்றும் வாழ்க்கையின் மாற்றங்களைப் பற்றிய இந்தக் கதையை பார்த்ததற்கு நன்றி. இது போன்ற மேலும் எளிய கதைகளை நீங்கள் விரும்பினால் TamilRepo ஐ லைக் செய்து பின்தொடரவும்.